நீங்கள் கடைசி ரெண்டு நாள் தான் வந்து கோபியில் பிரச்சாரம் பண்ணுவார், ஜெயிச்சிருவார்.
ம்
நாலு தொகுதியிலையும் அரசியல் வகுப்பாளர் செங்கோட்டையன் தான்.
ம்
நீங்கள் இது இதை காலி பண்ணுறதுக்கு தான் நீங்கள் செந்தில் பாலாஜி திமுக டெவலப் பண்ணுச்சு.
டெவலப் பண்ணுச்சு.
கொங்கு பெல்ட்டை காலி பண்ணணுமையா. அப்போ செங்கோட்டையன் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். எடப்பாடி தரப்பு இதே போல தங்கமணிகிட்ட ஒரு முரண்பாடு. எடப்பாடி என்ன பார்க்குறாரு, துணை முதலமைச்சரா முதலமைச்சரா நம்மளே காலி பண்ணிடுவாங்க போல் இருக்குன்னு. தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் இப்படி ஒரு குழு உருவாகுது.
வேலுமணி.
அமைதியா செங்கோட்டை இருப்பது காரணம் எடப்பாடிக்கு ஒரு ஜர்க்கு கொடுக்கணும். விஜய் ரசிகர்கள், சீமா ரெண்டு பேரையும் அதிமுக கொண்டு வரணும்.
ம்
விஜய் ரசிகர்கள் ஒரு பெரும்பான்மையான சக்தி இப்போ உருவாயிட்டு வருதுன்னு எடப்பாடி ஒரு கணக்கு போடுறாரு. அதிமுக உடையுது, அதிமுக கிழியுது, அதிமுக பறக்குது. இந்த வதந்திகளை
அண்ணாமலை பரப்புறாங்க.
திமுகவுக்கு தலைவராயிட்டார் எடப்பாடி. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை பெட்டியிலேயே அடிச்சு காலி பண்ணிடுவார். ஜூன் நாலா நாலுக்கு பிறகு மோடி இருக்க மாட்டார், அண்ணாமலை இருக்க மாட்டார்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகல என்னென்ன நடக்குது? ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு செய்தி செங்கோட்டையனை பத்தி வந்திருக்கு.
இல்ல,
அது ரகசிய கூட்டணி மீண்டும் வந்து எல்லாரும் சேர்றதுக்கான முயற்சிகள் பண்றாங்க அப்படின்னாங்க. ஏன் அங்க என்னதான் நடக்குது அந்த கூடாரத்துல?
அதாவது எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி செங்கோட்டையன்.
ம்
எம்ஜிஆர் காலத்தில் கோபி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்.
சட்டமன்ற உறுப்பினர். ம்
நீங்கள் கொங்கு பெல்ட்டுனா செங்கோட்டையன் முத்துசாமி தான்.
ம்
இரண்டு பேர் தான் எம்ஜிஆர் ஆலோ ஆலோசனை கேட்பார்.
ஜாம்பவான்கள். ஆமா,
ஜெயலலிதா காலத்திலையும் கொங்கு
செங்கோட்டையன் தான் அந்த தேர்தலுடைய
ப பணி பொறுப்பாளர், அதாவது வியூகம் வகுப்பாளரை அவர் தான்.
ஆமா எல்லாம் பணி பொறுப்பாளர். ஆமா.
நீங்கள் கடைசி ரெண்டு நாள் தான் வந்து கோபியில் பிரச்சாரம் பண்ணுவார், ஜெயிச்சிருவார்.
ம் ம்
இதுதான் செங்கோட்டையன். அப்போ செங்கோட்டை எம்ஜிஆர் இருக்கிற போது எடப்பாடி அரசியல் இல்லை, சிலுவம்பாளையத்துடைய கிளை செயலாளர்.
ஆமா, இவர் தான் அறிமுகப்படுத்தினாருங்க.
ஆமாம், அதான்
செங்கோட்டையன் தான் வந்து எடப்பாடியாரை அறிமுகப்படுத்தினார் சொன்னாங்க.
அறிமுகப்படுத்தினதை, அரசியல் கொண்டு வந்தது அவர் தான்.
ம்
இப்போ நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் கோவை, ஈரோடு, பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த நான்கு தொகுதிகளுமே எப்பவுமே செங்கோட்டையனை கேட்காம நாலு தொகுதியில்
ம் ம் கேண்டிடேட்டே போட மாட்டாங்க.
நாடாளுமன்ற உறுப்பினர் கேண்டிடேட் போட மாட்டாங்க.
ம்
நாலு தொகுதியிலையும் அரசியல் வகுப்பாளர் செங்கோட்டையன் தான்.
ம்
நாலு தொகுதி, நீங்க நாலு தொகுதியில
இந்த அம்மா மந்திரி சபையில இருந்து நீக்கின பிறகு கூட செங்கோட்டையனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க தேர்தலில்.
ஆமா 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 நீங்க அது மந்திரி சபை நீக்கினது சசிகலா ஒரு பர்சனல் கான்ட்ரவர்சி, அப்போ பர்சனல் விஷயம் அது.
ம் ஆமா. ம்
அப்போ நாலு நாடாளுமன்ற தொகுதியில இருபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் வர்றாங்க.
ம் ம்
இது பூராம கொங்கு பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
முக்குளத்தோர் மாதிரி சவுத்தில் முக்குலத்தோர், இந்த இந்த பக்கம் வன்னியர், அதே மாதிரி அது கவுண்டர் பெல்ட்.
அது போல இங்க கவுண்டர் பெல்ட். ஆமா, Counter belt.
அப்போது செங்கோட்டைய நாலு தொகுதிக்கும் நிதி பொறுப்பாளர், கட்சி பொறுப்பாளர், சட்டமன்ற உறுப்பினருக்கான பொறுப்பாளர், நாடாளுமன்ற உறுப்பினருக்கான பொறுப்பாளர்.
ம் ம்
நீங்கள் இது இதை காலி பண்ணுறதுக்கு தான் நீங்கள் செந்தில் பாலாஜி திமுக டெவலப் பண்ணுச்சு.
டெவலப் பண்ணுச்சு.
கொங்கு பெல்ட்டை காலி பண்ணணுமையா.
ம்
வேலுமணி இப்போ கொங்கு பெல்ட்டில் ராஜாங்கம் நடத்துறாரு. அதுக்கு முன்பு செங்கோட்டை தான் ஜெயலலிதா காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில்.
ம் செங்கோட்டையன். ம்
இப்போ இந்த நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செங்கோட்டையனை கணக்கிலே எடுக்கிறது.
ம்
அப்போ செங்கோட்டையன் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். ஏன்னா ஆற்றல் அசோக்கு சீட்டே கொடுக்கக்கூடாதுன்னா செங்கோட்டையன் பிபி பிஜேபியிலேருந்து வந்திருக்காரு, இவர் ஜெயிச்சா பிஜேபிக்கு போயிடுவார்.
ம் ம் ம்
அப்போ எடப்பாடி தரப்பு என்ன சொல்லுது, இல்லை செலவு பண்ணுறாரு, ஒரு ஐம்பது கோடி செலவு பண்ணுவார்.
செலவு பண்றது.
அதே போல் திருப்பூர் வேட்பாளர் அவர் ஒரு கான்ட்ராக்டர், இவரை போடாதீங்க, கட்சிக்காரன்னு அல்ல, கட்சி விட்டு போயிடுவான். அதே போல கட்சிக்கு நாலு நாள் இருக்கும்போது கட்சி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் கிளம்பி கட்டடம் கட்ட போயிட்டார்.
கர்நாடகா போயிட்டாரு.
தேடி பிடிச்சி வேட்பாளர் தேடி பிடிச்சி கொண்டு வந்து இரவு பகலா எடப்பாடி குடிச்சு பத்து பேர் எப்போ அவன் கூடவே இருக்கப்பா, விட்டுட்டு கட்டு போயிட போறான். இப்படி திருப்பூர் கதை. அதே போல கோயம்புத்தூர் சிங்கை ராமச்சந்திரன், அவர் ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் சரியான வேட்பாளர் அல்ல, அவர் நாயுடு வேட்பாளர், கவுண்டர் வேட்பாளர் போடுங்கிறார். ஏன்னா திமுகவில் கணபதி ராஜகுமார் வந்து Kongu counter,
கவுண்டர். ஆமா. ம்
B J P Annamalai counter.
counter. ஆமா.
அதனால நம்ம ஆளை போட்டாதான் நம்மளால ஓட்டு போடுவான், நாயுட போட்டீங்கன்னா நம்மளால ஓட்டு போட மாட்டான். மெஜாரிட்டி சமூகம் கொங்கு பெல்ட் தான்.
ம்
இதை சொன்னாரு, யாரும் காதுல கேட்கல. அப்போ பொள்ளாச்சி கதை அதே கதை. அதனால பார்த்தாரு, சரிப்பா நீங்களே கட்சி நடத்துங்க, நான் பிரச்சாரத்துக்கு வள்ளின்ட்டார். இதுதான் எடப்பாடி தரப்பு. இதே போல தங்கமணிகிட்ட ஒரு முரண்பாடு.
அப்போ தங்கமணி இப்போ செங்கோட்டையனுடைய படையில வந்து சேர்ந்துட்டார்.
சேர்ந்துட்டாரு.
அதே போல வேலுமணிக்கு இதே கதை தான். வேலுமணியை பொறுத்த வரைக்கும் நான் தான் துணை முதலமைச்சர், ஓபிஎஸ் கிளம்பிட்டாரு, பலாப்பழம் விற்க போயிட்டாரு.
ம்.
ஆ இருபத்தி ஆறு நான் தான் முதலமைச்சர், இப்படி அவர் டாமினேஷன் பண்ணிட்டு இருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான்.
எடப்பாடி என்ன பாக்குறாரு? துணை முதலமைச்சரா முதலமைச்சரா நம்மளே காலி பண்ணிடுவாங்க போல் இருக்குன்னு. அப்போ வேலுமணி பிஜேபி தொடர்பு இருக்கிறதுனால அவரும் புறக்கணிக்கப்படுகிறார், அவரும் செங்கோட்டையன் வர்றாரு. அப்போ தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் இப்படி ஒரு குழு உருவாகுது கொங்கு பெல்ட்டில்.
வேலுமணி.
உருவாகி இந்த இந்த இதை தெரிந்து கொண்ட அண்ணாமலை பிஜேபி நூல் விடுறாங்க.
ம்.
ஏங்க கொங்கு பெல்ட்டு இந்த பக்கம் அப்படியே வந்துருங்க, உங்களுக்கு மா நான் வந்து டெல்லிக்கு போக போகிறேன், நான் எப்படியும் ஜெ ஜெயிச்சிருவேன், ஜெயிச்சா மத்திய அமைச்சர் ஆயிடுவேன். யார் சொல்கிறான்?
அவர் அண்ணாமலை.
அண்ணாமலை. அதனால நீங்கள் தான் அடுத்த மாநில தலைவர் வந்துருங்கன்னு செங்கோட்டையனுக்கு தூது விட்டுருக்காங்க. செங்கோட்டையன் இது எதையுமே
ம்.
கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை.
கவனித்துக் கொள்ளவில்லை.
ஏன்னா அவருக்கு தெரியும், அதிமுகவை விட்டு போனா அட்ரஸ் எல்லாம் போயிடுவார்.
ம். அட்ரஸ் இல்லாம ஆயிடும்.
நாவலர் நெடுஞ்செழியனை போயே ஒண்ணு எல்லாம் போயிட்டார்.
ம். ஆனா வந்து அன்னைக்கு என்னன்னா பாஜக சேர போறாங்க, செய்தியாளர் சந்திக்க போறாரு அப்படி இப்படிலாம் ரொம்ப பரபரப்பா பேசினாங்க.
இல்லை, அது அது பிஜே பிஜேபி தரப்புல இந்த செய்தியை பப்ளிசிட்டி செய்யப்படுது.
இவங்க கிளப்பி விடுறது.
ரெண்டாவது, அமைதியா செங்கோட்டை இருப்பது காரணம் எடப்பாடிக்கு ஒரு ஜர்க்கு கொடுக்கணும், எடப்பாடிக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கணும்.
ம். தரணும் அப்படின்னு.
அரசியல் இதுதான், அதிர்ச்சி வைத்தியம் தான் அரசியல். இது இதுதான் இந்த புகைச்சல் தான் பெருசா ஓடிட்டு இருக்கு. எடப்பாடி அனைவரையும் கூட்டு சமாதானப்படுத்தி நீங்க இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் கொடுக்கப்படும்.
ம்.
உங்களுக்கு ஆமா தேர்தல் பணி செயலாளர் பதவி கொடுப்பதாக எடப்பாடி வாக்குறுதி கொடுத்திருக்காரு.
தனி முக்கியம். ம். உறுதி கொடுத்துருக்காரு. இல்லை, இன்னொன்னு பேசுறாங்க. அதாவது என்னன்னா சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் இங்கெல்லாம் மீண்டும் வந்து அதிமுகல வந்து சேர்றதுக்கான முயற்சிகள் எப்பயோ நடக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நம்ம மறுபடியும் வந்து கோட்டை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை இல்லை வா வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை. அதாவது இவ இவர்கள் ஒரு தரப்பு முயற்சி பண்ணது உண்மைதான்.
ம். ம்.
ஆனா எடப்பாடி வேற ரூட்ல போயிட்டு இருக்காரு.
ம்.
என்ன ரூட்ல போயிட்டு இருக்காருன்னா, விஜய் ரசிகர்கள், சீமா ரெண்டு பேரையும் அதிமுக கொண்டு வரணும்.
ம். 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 ம்.
ஏன்னா இப்ப தேமுதிக இருக்கு, தேமுதிக இருக்கு.
ம். ம்.
அடுத்து எப்படியாவது இரண்டு கம்யூனிஸ்டுகளை ஒரு கம்யூனிஸ்டை உடைச்சு கொண்டு வந்துடலாம். அடுத்து அதே போல திருமாவளவனை கொண்டு வந்துடலாம், வைகோவை கொண்டு வந்துடலாம். இதுதான் முஸ்லீம் முஸ்லீம் அமைப்புகள் இந்த பக்கம் வந்துடும்.
ம்.
இதுதான் அவருடைய எதிர்கால திட்டம். அப்போ விஜய் வச்சு கட்சி நடத்த வேண்டியது இருக்கா?
ம்.
ஏன்னா விஜய் ரசிகர்கள் ஒரு பெரும்பான்மையான சக்தி இப்போ உருவாயிட்டு வருதுன்னு எடப்பாடி ஒரு கணக்கு போடுறாரு. இந்த கணக்கை ஒட்டி நாங்க விஜயும் அதிமுகவும் கூட்டணினா கொஞ்சம் பரபரப்பா இருக்கும்.
சீமானும் ம் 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 சலசலப்பு உண்டாக்கும்.
திமுகவுக்கு ஒரு பெரிய சலசலப்பு உண்டாக்கும். இதுக்கு நடுவுல அதிக சீட்டு கொடுப்பதாக அவர் வைகோட்ட, வேல்முருகன்கிட்ட, திருமாவளவன்கிட்ட மூணு பேர்ட்டையும் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க போறார்.
ம்
இது திமுகவுக்கு இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. அப்போ செங்கோட்டையன் விஷயத்தை எடப்பாடி மிக ஈஸியா செங்கோட்டையனை தேர்தல் பணி செயலாளராக அறிவிக்க போறார்.
ஹேண்டில் பண்ணிடுவார். ம் ம்
இந்த எலெக்ஷன் தேர்தல் முடிஞ்ச பிறகு, தேர்தல் ரிசல்ட்லாம் வந்த பிறகு பார்த்துட்டு செங்கோட்டையனுக்கு மீண்டும் முக்கியத்துவம் கிடைக்கும்.
ம் ம்
அதே போல விஜய் ரசிகர்கள், திருமாவளவன், வைகோ இப்படி மாற்று முகாமோட ஒரு கலகலப்பை ஏற்படுத்துவதற்கு எடப்பாடி தயாராகிட்டு இருக்கார். இதை சிதைப்பதற்காகத்தான் அதிமுக உடையுது, அதிமுக கிழியுது, அதிமுக பறக்குது. இந்த வதந்திகளை
ம். அண்ணாமலை பரப்புறாங்க. ஆ ஆ
அண்ணாமலை கிளப்பி விட்டுட்டு இருக்காரு. ஆனா உண்மையாகவே எம்ஜிஆர் கட்சி, எம்ஜிஆர் கட்சி, அது அதிமுக இல்லை, எம்ஜிஆர் கட்சி, அப்புறம் ஜெயலலிதா கட்சி, இப்போ அது எடப்பாடி கட்சி ஆகி போச்சு.
எம்ஜிஆர் கட்சி. ம் ம் எடப்பாடியார் கட்சி. ம்
அதனால அதிமுகவை எத்தனை சசிகலா வந்தாலும் இனி உடைக்க முடியாது.
இல்ல, அதே போல வந்து இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் முதலமைச்சர் ஆன பிறகு அந்த கட்சியை கண்ட்ரோல்ல எல்லாருமே தூக்கி சாப்பிட்டார்ல.
ஆமா ஆமா,
சசிகலா எல்லாம் அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டாங்களே, ஓபிஎஸ் அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டாச்சு, டி டிடிவியும் சரி, கிட்டே நெருங்க முடியாது.
குக்கரு, ஆமா குக்கர்னா கேஸ் விசில் வந்துட்டே இருக்கு, சோறு வெந்துட்டே இருக்கு.
ஆமா, இனி இனி தனி சோலோவா நின்றுட்டார்ல எம்ஜிஆர் போல ஒரு தனி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பேசவும் செய்யறாரு, நேரடியா வந்து மக்களை சந்திக்கிறாரு, தொண்டரை சந்திக்கிறாரு. ஆனா அவ- அவர்கிட்ட வந்து பகச்சிட்டா வந்து உண்மையில கட்சியில இருக்க முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்றாங்க.
உண்மை அதுதான்.
ம்
இப்போ அதிமுக ஜெயலலிதா இருக்கிற காலத்துல எத்தனையோ பேர் வெளியேறினாங்க, யாரும் அரசியல் பண்ண முடியல.
ம் ம் ம்
எம்ஜிஆர் வலுவா இருந்த காலத்துல எம்ஜிஆர் மீதே அதிமுக உடைச்சி வெளியே வந்தாரு எஸ்டிஎஸ்.
ம் ம்
நேரா போய் கவர்னர்கிட்ட போய் புகார் கொடுத்தார், இவர் லஞ்ச ஊழலே நடக்கிறார் எம்ஜிஆர்.
ம் ம்
எம்ஜிஆர் ஒன்றும் பண்ண முடியல. கடைசியா கா காரில் போனார், அப்புறம் கொஞ்ச நாளில் பார்த்தா ஆட்டோவில் போனார் எஸ்டிஎஸ். அப்புறம் பார்த்தா இதில் ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில் போக ஆரம்பித்தார். எம்ஜிஆரே கூப்பிட்டார், ஐயோ வாயா, நீ ஒரு நல்ல மனுஷன், எஸ்டிஎஸ் ஆ நீயே நீ மீண்டும் அண்ணாதிமுக இணைஞ்சிக்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு காரும் அந்த காலத்தில் அஞ்சு லட்ச ரூபா பொட்டியில் வச்சு விட்டாராம் எம்ஜிஆர். அப்போ அதிமுகவை பொறுத்த பொறுத்தவரை யாருமே வெளியேறக்கூடாது, அரவணைத்து கொண்டு போகக்கூடிய பண்பை எம்ஜிஆர் வச்சிருந்தார். இப்போ அதே கதை தான் எட எடப்பாடியை பொறுத்த வரைக்குமே அவருக்கு அதிகாரம் அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு முன்னாடி எல்லா அதிகாரத்தை பகிர்ந்துக்கலாம், பொட்டியை பகிர்ந்துக்கலாம், அரசியலை பகிர்ந்துக்கலாம்.
இவரும் அதே போலதானே பண்றாரு. எடுத்துக்கலாம்.
யார் வரைக்கும்? திமுக கார வரைக்கும். தன்னுடைய கட்சி மட்டும் இல்லைங்க, ஒரு நாலரை வருஷம் கட்சி நடத்தினார்ல, பாதி கான்ட்ராக்ட் திமுக காரருக்கு தான் கொடுத்தாரு.
திமுக ஆமா,
நீங்க திமுகவுக்கு தலைவர் ஆயிட்டார் எடப்பாடி.
திமுகவுக்கும் தலைவர் ஆயிட்டார்.
நீங்க நீங்க நாலரை வருஷ காலத்துல திமுக கார திமுக எம்எல்ஏ யார் கட்டுப்பாடுல இருந்தான்?
இபிஎஸ்.
எடப்பாடி கட்டுப்பாடுல. ஸ்டாலின் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்? நீங்க வேலூர்ல கலெக்டரேட் கட்டண கான்ட்ராக்ட் துரைமுருகன் பினாமி கொடுத்தாரு.
ம்
துரைமுருகன் சட்டசபையில வாக்கு வாக்குவாதம் வரும்போது சொன்னாரு, உங்களுக்கு நான் நிறைய நல்லது பண்ணியிருக்கேன், நல்லது பண்ணியிருக்கேன். உட்காந்துட்டாரு துரைமுருகன். ஏன்னா கலெக்டரேட்ல சாம்பலை கலந்து எம்சாண்டை கலந்து கட்டிட்டு பில்ல காசை வாங்கிட்டாரு. யாரு? துரைமுருகன். இப்படி எல்லாம் நடந்து எடப்பாடி. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை பெட்டியிலேயே அடிச்சு காலி பண்ணிடுவார். அதனால எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அதிமுக உடையாது. எத்தனை செங்கோட்டை வந்தாலும் சரி, எத்தனை செயின்ட் சார்ஜ் கோட்டையை வந்தாலும் சரி, செங்கோட்டையும் செயின்ட் சார்ஜ் கோட்டையும் யாரு போனாலும் அதிமுக எந்த வகையிலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
தங்கமணி வந்து
நீங்க பிஜேபியோடு கூட்டணி இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு கூட்டணி வச்சே ஆகணும்னு வேலுமணி, ஜக்கி வாசுதேவ் ரெண்டு பேரும் எடப்பாடி கடுமையான நெருக்கடி கொடுத்தாங்க.
அதையும் மீறி வந்து
எடப்பாடி சொன்னாரு, ஜெயில தானே புடிச்சு போடுவீங்க, எப்ப போடுறேன்னு சொல்லியா பொட்டியோட தயாரா இருக்க.
ம்
இப்படி தயாரானால் தான் எடப்பாடி.
அதான் அதாவது ஒரு துணிவு ஏற்பட்டாலே வெற்றி நிச்சயம் தானே. ஒரு துணிச்சலோட.
அதுதான்.
ஆமா.
ஏன்னா அதிமுக உண்மையாகவே ஒரு ஆலமரமான கட்சி. பல கோடி தொண்டர்கள் அதிமுகவினுடைய ஆலமரத்தில் இருந்து நீங்க பர வேடந்தாங்களா இருக்கு அதிமுக. இதை சிதைப்பதற்கு ஒழிப்பதற்கு பல பேர் முயற்சி பண்ணா எதுவும் நடக்கல. இனிமேலும் அது நடக்காது. அதனால தங்கமணி, வேலுமணி, வீரமணி, செங்கோட்டைய, ஜக்கி வாசுதேவ் யாரு போனாலும் சரி அதிமுக இருக்கும்.
சரி, அண்ணாமலை சொன்னார் தேர்தலுக்கு பிறகு அண்ணா திமுகவே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல அண்ணா, அதாவது அதாவது அவருடைய திட்டம் என்னன்னா அதிமுக எடுத்து ஓபிஎஸ் கொடுத்துருன்னு நினைக்கிறாரு.
எடப்பாடி இருக்க மாட்டார் அப்படின்றாரு
அதிமுக எடுத்து ஓபிஎஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு.
ஓபிஎஸ்.
அந் ஜூன் நாலா நாலுக்கு பிறகு மோடி இருக்க மாட்டார், அண்ணாமலை இருக்க மாட்டார். பலாப்பழத்தை வச்சுட்டு தேடுவார். யாரு எங்கேயா அண்ணாமலைன்னு. அண்ணாமலை டெல்லி நொய்டா பக்கம் போயிடுவார், இங்க தலை காட்ட மாட்டார். இதுதான் விரைவில் பா எதிர்பாருங்கள். எதை? ஜூன் நாளை. ஜூன் நாலுக்கு பிறகு பல அரசியல் மாற்றங்கள் நடக்கும். பல கட்சி காணாம போகும், பல தலைவர்கள் அட்ரஸ் எல்லாம் போயிடுவான். அதெல்லாம் ஜூன் நாலு வரை பொறுத்திருந்து நடக்க போற தேர்தல் அரசியலை மோடி இப்பவே கங்கையில குளிச்சுட்டு கண்ணீர் விட்டுட்டு ராமரை கும்பிடுறாரு. ராமரே, எனக்கு பின்னாடி எல்லாம் அமித்ஷா எப்படா நான் காலியாவேன், பிரதமர் ஆக்காரு, எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, அதனால யாரு பிரதமர் இருக்கும்? அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் குண்டை போட்டாரு.
ஆமா, அவரு அவருடைய அந்த தேர்தல் பிரச்சாரம் தீயா பறக்குது.
ஆமா, போட்ட பிறகு இப்போ இப்ப யாருக்கு பயம் வந்துருச்சுன்னா மோடிக்கு வந்துருச்சு. ஒருவேளை அமித்ஷா அப்படி இருந்தாலும் இருப்பாரோ, பல பக்கம் கூட்டணியோட பின்னாடி இருந்து குத்திடுவாரோ, மம்தா பானர்ஜியோட பேசுறாரோ, இப்படியெல்லாம் இப்ப யாரையுமே நம்ப முடியல.
ரொம்ப முடியல.
அதனால யார ராமரை நம்புறாரு, கங்கையில கண்ணீரோடு வேண்டுறாருன்னு செய்தி வருது. அழுகிறாராம், கங்கையில ஸ்நானம் பண்ண போய் அழுகிறாராம்.
அழுகுறாரு.
அப்போ நிலவ இதுதான் மோடியுடைய நிலைமை. மோடியுடைய சிசி அண்ணாமலை அதிமுக இருக்குது இருக்காதுங்கிறாரு. முதல்ல மோடியும் பிஜேபி இருக்குமானே தெரியல. இதுதான் ஜூன் நாலு வரை யதார்த்த நிலைமை.
ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு பல மாற்றங்களை வந்து இந்த இந்திய அரசியலில் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமா நம்மளோட பதிவு பண்ணியிருக்காரு. அண்ணா நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.